Welcome to Mani's Yummy Eats. First ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. பேன் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அப்போ தான் நீங்கள் வந்து கடுகு போட்டோன்னே அது தாளிக்கும். நான் கொஞ்சம் சூடு கம்மியாக போட்டுட்டேன், பட் நீங்கள் வந்து சூட வச்சு போடுங்க. உங்களுக்கு கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா லைட்டாக அசப்பட்டிட்டா பவுடர், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா தான் உங்களுக்கு வந்து இந்த காய்க்கு காரமே தரப்போகுது. நான் ரெண்டு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது போட்டதுக்கு அப்புறமா ஆனியன், ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குன்றனால உங்களுக்கு சீக்கிரமாக அது வந்து ஃப்ரை ஆகிடும். இது ரொம்ப டேஸ்டியான பொரியல். கேரட் பீன்ஸ் யூஸ்வலாக செய்கிற மாதிரி இல்லாமல் இது நீங்கள் தேங்காய் எண்ணெயில் அப்புறம் தேங்காய் பால் சேர்க்குறப்போ செய்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு ருசியான ஒரு பொரியல் கிடைக்கும். இப்போ கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்த உடனே கொஞ்சம் சிறிதளவு உப்பு போட்டு போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற பீன்ஸ் இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் யூஸ்வலாக உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகுற வெஜிடபிள்ஸ். எப்பயாவது ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அப்போ வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பீன்ஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இப்போது அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க கொஞ்சம். அடுத்த ஸ்டெப், நீங்கள் வந்து அதில் தண்ணி ஊற்றி வேக விடலாம். கொஞ்சம் மிச்சமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் நல்லா பாயில் ஆகி குக் ஆகிடும். அதில் லிட் போட்டு வச்சுக்கோங்க, ஸோ that உங்களுக்கு அது சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் ஓரளவு குக் ஆகிடும். அப்பப்போ எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் ஓரளவுக்கு அந்த வெஜிடபிள் கன்சிஸ்டன்சியோடு இருக்கிறப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் குக் ஆகுறப்போவே நீங்கள் வந்து அது கூட கோகோனட் மில்க் சேர்த்துக்கோங்க. அந்த வெஜிடபிள் வந்து இந்த கோகோனட் மில்கில் வந்து குக் ஆகணும் ஓரளவுக்கு. இன்பிட்வீன் நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம், உப்பு அப்புறம் மிளகாவோட காரம் போதுமா அப்படின்றதுக்கு. மறுபடியும் லிட் போட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சம் நீங்கள் ஃபெனல் பவுடர் போட்டுக்கோங்க, பெருஞ்சீரக பவுடர். இது வந்து நீங்கள் தேங்காய் சேர்க்கறதுனால உங்களுக்கு அந்த ஃபெனல் பவுடர் போடுறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் ஆகும் அதில்.
இப்போ ஆல்மோஸ்ட் டன் ஆகிடுச்சது. உங்களுக்கு பார்க்குறப்போ தேங்காய் பால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கொத்தமல்லி போட்டு மூடி வச்சதுக்கப்புறமா அந்த வெஜிடபிள்ஸ் அதை அப்சர்வ் பண்ணிடும். உங்களுக்கு அந்த லைட்டாக கூட அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வராது. உங்களுக்கு நல்ல ஒரு பொரியல் ரெடி ஆகிடும். ரொம்ப ருசியாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.